யார் அது அஞ்சலி துரைசாமி? நீ எந்த போட்டோ போட்டாலும் எந்த ஸ்டேட்டஸ் வச்சாலும் முதல்ல வந்து டொயின்னு ஒரு ஹார்ட்டிங் விடுற, ஃபர்ஸ்ட் கமெண்டா சூப்பர் அப்படின்னு வருதே, எவ அவ?
யாருன்னு எனக்கும் தெரியல. அது நான் இது போட்டாலும் அவங்க வந்து ஆட்டின்னு விடுறாங்க. நான் போடுற போஸ்ட் ஏதோ பிடிச்சிருக்கோம்.
அது எப்படி நீ போடுற போஸ்டுக்கு உனக்கே தெரியாம உனக்கு யாருன்னே தெரியாதவங்க வந்து ஹார்ட்டின்னு விடுவாங்க? யார் அவ?
தெரியலையே.
இப்ப சொல்றியோ இல்ல முடிய பிச்சு எரிஞ்சிருவா? சொல்லு சொல்லு சொல்லு, யாரு?
சொல்ற சொல்ற சொல்ற. வருத்தப்படுவ சொன்னா.
வருத்தப்படுவேனா?
ம்.
என்னடா சொல்ற? லவ் பண்றியா?
லவ்வா? ஃபீல் பண்ண மாட்டல்ல?
ஷீலா, என்னடா சொல்ற?
அந்த அஞ்சலி துரைசாமி, அந்த அஞ்சலி துரைசாமி என்னோட fake ID.
சொல்லு. Fake ID okay, அதே ஃபேக் ஐடியா பொண்ணு பேர்ல கிரியேட் பண்ணி வச்சிருக்க, அதுவும் அஞ்சலின்ற பேர்ல ஏன் கிரியேட் பண்ணி வச்சிருக்க? யார் அந்த அஞ்சலி?
சும்மா தாண்டி வச்சேன்.
இங்க பாரு, அஞ்சலின்ற பேருக்கும் உனக்கும் ஏதோ ஒண்ணு இருக்கு. அந்த அஞ்சலி யாரு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும். சொல் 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 சொல். அந்த அஞ்சலி யாரு?
ஒண்ணுமே இல்லை. ஐயா.
அந்த அஞ்சலி யாரு?